தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ, அதாவது கை உயரத்துக்கு ஏற்ப எப்படி ஆம்கோல் அளவு, அதாவது ஆம்கோல் ரவுண்ட் அளவு எப்படி மாற்றி அளவு வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பத்தி நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா விளக்கங்கள் கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட வாட்ஸ்அப்ல கிட்டத்தட்ட 50-60 பேருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல அதற்குண்டான, அதாவது அந்த வீடியோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது கையில ஆம்கோல் ரவுண்ட் எப்படி வைக்கிறது, கை உயரத்துக்கு ஏற்ப ஆம்கோல் ரவுண்ட் எப்படி மாத்தி வைக்கிறது அப்படிங்கறத சொல்லிட்டீங்க. பட் பிளவுஸோட பின்பகுதியில அந்த கரெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி ஆம்கோல் சரி பண்றது, ஆம்கோல் ரவுண்ட் வெட்டுறது அப்படின்னு நீங்க நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ இதற்கான வீடியோ அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா அதுதான் வந்து வரப்போகுது. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன், ஸோ அந்த வீடியோ யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க, அந்த வீடியோ யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து எஸ்ன்னு சொல்லி, அதாவது எனக்கு வேணும் எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் கொடுங்க. ஸோ எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா இது கீழே கமெண்ட் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துலாம். இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்குன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம யார் பார்த்துட்டு வரீங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு பேட் நியூஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஒரு ரூல்ஸ் வந்திருக்கு. அடுத்து வந்து நம்ம அநேகமா வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா அந்த வீடியோ அது இந்த வீடியோவா தான் இருக்கும். ஏன்னா நம்ம சேனல் அடுத்து வரக்கூடிய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் யாரு பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா அவங்களுக்கு 3 நாள் கழிச்சு தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து வரும். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு வந்தீங்கன்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நான் முதல்லயே சொன்ன மாதிரி, அதாவது கை உயரத்துக்கு ஏற்ப ஆம்கோல் ரவுண்ட் எப்படி வைக்கணும்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஆம்கோல் ரவுண்ட் பிளவுஸோட பின்பகுதியில அது எப்படி கரெக்ஷன் பண்றது, எப்படி அதை சரி பண்றது, ஆம்கோல் ரவுண்டு கேட்ட போல எப்படி ஒரே அளவு தான், ஒரே அளவு கொண்ட பிளவுஸ் இந்த ஆம்கோல் ரவுண்டு கேட்ட போல வந்து பாத்தீங்கன்னா ஆம்கோல் ரவுண்டை எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றது அப்படிங்கிறத நீங்க கேள்வி கேட்டிருந்தீங்க. நம்ம சேனல்ல அடுத்த வீடியோ அதுதான் வரப்போகுது. அந்த வீடியோ பிடிக்கிறவங்க, வேணும்னு நினைக்கிறவங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு நான் உங்கள்ட்ட சொல்லக்கூடிய விஷயம். இந்த வீடியோ நல்லா கவனிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். ஓகே, அடுத்த வீடியோல நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.